பண விஷயத்தில் இப்போ நூறு கோடி ரூபாய் முதல் போட்டாச்சு சார். இப்போ அந்த நூறு கோடி ரூபாய் நீங்கள் என்ன சொல்லுங்க கேட்டால், என்னங்க ஒரு ரெண்டு மூ ரெண்டு பிள்ளைகள் இருக்க போகிறாங்க, ஒரு நாலு பேர் இருக்கிறதுக்கு இவ்வளோ பெரிய வீடு எதுக்கு அப்படின்னு நினைக்கிறேன். நூறு கோடியில் வீடு கட்டிட்டாங்கன்னா அப்போ வந்து கேட்டால் அதில் வந்து வாடகை கூட விடலாம், விடுறதுக்கான வாய்ப்பு. அவங்க நடிக்கிற படங்கள் மட்டும் கூட வாடகைக்கு விடலாம். ஸோ இதெல்லாம் வந்து பணத்திமிரு. இப்போ சொன்னால் தான் கோவம் உடனே வந்து இருக்கணும். பணத்திமிரை காட்டுறது எப்படி காட்ட முடியும்? nayanthara வந்து ஒரு பிளான் பண்ணி கட்டியிருக்கிறாங்க. ஃப்யூச்சரில் வந்து கேட்டால் ரெண்டு பிள்ளைகள் இருக்கிறாங்க. ஒரு பையன் பேர் உயிர், ஒரு பையன் பேர் உலகம். தெரியும் நினைக்கிறேன் உங்களுக்கு, நேம் தெரியும் இல்லையா? வித்தியாசமான பேர், உயிர் உலகம்னு சொல்லிட்டு. ஸோ பிள்ளைகள் கூட எதிர்காலத்துக்காக கூட இந்த வீடு ஒரு வீடாக இல்லாமல் ஒரு ஸ்டுடியோ வடிவத்தில் கட்டியிருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு ஒரு நோக்கம் என்னன்னு கேட்டால் வாடகைக்கு விடலான்னு சொல்லிட்டு தான். ஆனால் வந்து அவங்க வந்து ஒரு பத்து கோடி, இருபது கோடி, முப்பது கோடி, நூறு கோடின்றாங்க. இப்போ நூறு கோடி, ஆ நீ நூறு கோடியா, நான் நூற்றி ஐம்பது கோடி வீடு கட்டுறேன் பாருங்க. அப்படி தான் ஆரம்பிச்சது, அப்படி தான் ஆரம்பிச்சது. நீ இவ்வளோ ரூபான்னு கேட்டால் நான் பார் ஆயிரத்தி ஐநூறு கோடியில் வீடு கட்டுறேன் பார். இப்படி ஒவ்வொருத்தரும் கேட்டீங்கன்னா அவன் கேட்டால் நான் முந்நூறு கோடி, நான் அறுநூறு கோடியில் நான் வீடு கட்டுறேன். அதை விட நம்ம வந்து ஏன்னா இவங்க போகிறாங்கல்ல, இந்த கிரக பிரசஸ்லாம் போய் பார்ப்பாங்க. பார்க்கும்போது கேட்டிங்கன்னா ஸ்டேட்டஸ் அரிப்பு தான் சார் இதெல்லாம்.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு பத்திரிகையாளர் திரு cheguvera அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் தமிழ், வணக்கம்.
நடிகை nayanthara அவர்கள் வந்து நூறு கோடி ரூபாய் செலவுல வந்து போயஸ் கார்டன்ல புதுசா வந்து ஸ்டுடியோ வடிவத்துல ஒரு வீடு கட்டியிருக்கதா வந்து தகவல் வந்திருக்கு. அதை அவங்களே அஃபிஷியலா அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல வந்து புகைப்படங்கள்லாம் வந்து பகிர்ந்திருக்காங்க. ஏழாயிரம் சதுர அடியில வந்து அந்த வீடு வந்து கட்டப்பட்டுட்டு இருக்கு. இப்போ nayanthara அப்படிங்கிற ஒரு சப்ஜெக்டை வந்து சமீப காலமா நிறையா நம்ம வந்து பேசிட்டு வந்துகிட்டு இருக்கோம். இந்த நூறு கோடி ரூபாய் வீடு அதுவும் ஸ்டுடியோ வடிவில் கட்டப்படுவதற்கு என்ன காரணம்?
இப்போ உங்களுக்கு வந்து அவங்க நூறு கோடியில் வீடு கட்டினது பிரச்சனையா, இல்லை ஸ்டுடியோ வடிவத்தில் கட்டுறது
இல்லைப்பா, அவங்கவுங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி அவங்கவுங்க வீடு கட்டிக்கிறாங்க. அதை ஸ்டுடியோ வடிவில் எதுக்கு கட்டணும்? அதுவும் அந்த புகைப்படங்கள்லாம் பார்க்கும்போது பழங்கால பொருட்கள் அதெல்லாம் நிறைய வச்சு
இல்லை, நான் நினைக்கிறேன் என்னன்னா சார், ஒரு ஒருத்தருக்கும் ஒரு பிளான் இருக்குது. இன்றைக்கி பிரபலமாக வந்து இருந்த ஏவிஎம் ஸ்டுடியோ, இன்னும் நிறைய ஸ்டுடியோக்கள் எல்லாமே எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஒரு பார்ட் வந்து பார்த்திங்கன்னா அப்பார்ட்மெண்ட் ஆகிடுச்சு.
வாகினி
ஏவிஎம்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஏவிஎம் கேம்பஸே மாறிடுச்சு இன்றைக்கி. ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஏவிஎம்ல கூட பார்த்தீங்கன்னா அருங்காட்சியகம்னு கூட வச்சு வச்சுருப்பாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த மியூசியம் அவங்க அந்த காலத்தில் பயன்படுத்தின எல்லா ஷூட்டிங்காக பயன்படுத்தின எல்லா இன்ஸ்ட்ருமெண்ட்டும் அங்கே வச்சு கூட ஒரு மியூசியம் மாதிரி ஒன்று வச்சுருக்காங்க. அந்த மாதிரி இவங்களுக்கு என்ன நான் நினைக்கிறேன்னா, இப்போ இன்னொன்று சொல்லிடுறேன். இப்போ இப்போ சிவாஜி அவர்கள் வீடு இருக்கு இல்லையா, அந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா பல படங்கள் வந்து ஷூட்டிங் நடத்தியிருக்காங்க. சிவாஜி நடித்த படங்களும் அதை ஷூட்டிங் நடிச்சிருக்காங்க, ஷூட்டிங் வந்து எடுத்திருக்காங்க. சிவாஜி நடிக்காமல் வேறு ந நடிகர்கள் நடித்த படமும் கூட ஷூட்டிங் விட்டுருக்குறாங்க. அப்போது அந்த இடத்துல கேட்டால் மணி, அதை கேட்டால் மணி பணம் சம்பாதிக்கணுன்ற நோக்கம்தான். எதுக்கு வந்து இவ்வளோ பெரிய வீடு வச்சு பிரம்மாண்டமாக இருக்குது இந்த வீடு வந்து படங்களில் வந்து ஏன் பல வந்து வாகனங்கள் கூட அந்த காலத்தில் கேட்டினா காரே இல்லாத காலத்தில் ஒரு பெரிய கார்லாம், இப்போ தான் கார்லாம் சர்வசாதாரணமாக இருக்குது. காரே இல்லாத காலத்தில் கூட கண்ணா வந்து ஷூட்டிங் வந்து, அதாவது ஸ்டுடியோவில் கார் இல்லைன்னா ப்ரைவேட்டாக வந்து பல நடிகர்கள் வந்து அவங்களுடைய காரை கொடுத்துருக்குறாங்க நடிக்கிறது, அதாவது சினிமாவுக்காக அப்படின்னு. நான் நினைக்கிறேன்னு கேட்டால் ஏன் வந்து ஸ்டுடியோ வடிவத்தில் இருக்குன்னா, ஒருவேளை வந்து இவங்க வந்து அதை வந்து வாடகைக்கு விடுறதுக்காக கூட இருக்கலாம்.
அப்ப தங்குறதுக்கு இல்லையா?
தங்கிப்பாங்க. ஷூட்டிங் வேணும்னா இப்போ இப்போ nayanthara வந்து மூக்குத்தி அம்மன் ஒரு படம் டூ நடிக்க போகிறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஏதாவது ஒரு முக்கியமான காட்சி அந்த படத்தில் வந்து வரக்கூடிய காட்சி என் என் வீட்டிலே நீங்கள் எடுத்துங்க, அதுக்கான ரெண்ட்டை கொடுத்துருங்கன்னு சொல்லலாம் இல்லையா? அது மாதிரி சென்னையில் நீங்கள் பல வீடு இருக்குது, உங்களுக்கு தெரியும்ல. சென்னையில் இங்கேருந்து அப் டு இங்கேருந்து போரூர் வரைக்கும், வடபழனிலேருந்து இல்லை கோடம்பாக்கத்துலேருந்து நீங்கள் போரூர் வரைக்கும் பல வீடுகளில் ஷூட்டிங் எடுக்கிறத பார்க்குறோம். இன்னும் இன்டீரியராக உள்ளே போனீங்கன்னா இந்த சைடில் ஈசிஆர்லலாம் போனீங்கன்னா பல வீடுகள் வந்து வாடகைக்கு விடுறாங்க. ஸோ அந்த வகையில் வந்து கேட்டால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறாங்க சார், கொஞ்சம் உஷாராக இருக்கிறாங்க. ஏன்னு கேட்டால் பண விஷயத்தில் இப்போ நூறு கோடி ரூபாய் முதல் போட்டாச்சு சார்.
பண விஷயத்துல
இப்போ அந்த நூறு கோடி ரூபாய் நீங்கள் என்ன சொல்லுவீங்க கேட்டால், என்னங்க ஒரு ரெண்டு ரெண்டு பிள்ளைகள் இருக்க போகிறாங்க, ஒரு நாலு பேர் இருக்கிறதுக்கு இவ்வளோ பெரிய வீடு எதுக்கு அப்படின்னு நினைக்கிறேன். நூறு கோடியில் வீடு கட்டிட்டாங்கன்னா அப்போது வந்து கேட்டால் அதில் வந்து வாடகை கூட விடலாம், விடுறதுக்கான வாய்ப்பு. அவங்க நடிக்கிற படங்கள் மட்டும் கூட வாடகைக்கு விடலாம். ஸோ ஏதோ ஒரு மொத்தம்னு கேட்டால் ஃப்யூச்சருக்கு தேவையானது. பல நடிகைகள் வந்து ஏமாந்து ஓட்டாண்டியாக போயிட்டு வாழ்க்கையை இழந்து மண்ணோட மண்ணாயிட்டாங்க, வருமானம் இல்லாமல்.
வருமானம் இல்லாம.
அந்த வகையில் இவங்க கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறாங்கன்னு தான் நினைக்கிறேன். அந்த ஸ்டுடியோ வடிவத்தில் வீடு கட்டினதுனால நான் சொல்கிறேன். மற்றபடி நூறு கோடினா அவங்களுக்குள்ள வருமானத்துக்கு அவங்க பன்னெண்டு கோடி சம்பளம் சொல்கிறாங்க சார். அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியாது, தகவல் தான் நம்ம சொல்கிறாங்க. அவங்களுடைய வந்து சம்பளமே வந்து பன்னெண்டு கோடின்னு சொல்கிறாங்க. பன்னெண்டு கோடி சம்பாதிக்கிறவங்களுக்கு வந்து கேட்டால் ஒரு நூறு கோடியில் வீடு கட்டிக்கிறாங்கன்ற. ஆனால் மொத்தமே எல்லாருக்குமே ஆறு அடி தான் வச்சுங்க, அது வேறு விஷயம். அதே போயஸ் கார்டனில் இருந்த இருந்த ஜெயலலிதாவுக்கு வந்து ஆறு அடி தான் இருந்துச்சு. என்னென்னவோ சொல்லிட்டு இருந்தாங்க, அந்த வீட்டில் இது இருக்குது, அது இருக்குது, இப்படி இருக்குது, அப்படி இருக்குலாம் சொன்னாங்க. என்ன ஆறு அடி தான். ஸோ அங்கே யாரோ தனுஷ் கூட இப்போ கூட நூற்றி ஐம்பது கோடியில் கட்டியிருந்தார்.
ம் அதுவும் போயஸ் கார்டன்.
அதுவும் போயஸ் கார்டன் தான். நூற்றி ஐம்பது கோடியில் வீடு கட்டிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அவர் வந்து ஷூட்டிங்கில் இருக்கிறாருன்னு வச்சுங்களேன். வீடு பூட்டிட்டு சொல்கிறேன் நான், வாழறதுக்கு இல்லை இல்லை சொல்கிறேன் நான், வீடு கட்டுறது பெருசு இல்லை, அந்த வீட்டில் வாழணும்னு தான் நான் சொல்கிறேன்.
ஓகே.
அவங்கவுங்க வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி வீடு கட்டுறாங்க சார். இதில் யாரும் நம்ம எதுவும் சொல்ல முடியாது. அவங்களுக்கு இன்கம் இருக்குது, அந்த இன்கம். ஆனால் என்ன கேட்டான்னு கேட்டிங்கன்னா வந்து இதெல்லாம் ஒரு ஆடம்பரம் தான் நான் சொல்வேன். என் பார்வைக்கு இது ஆடம்பரம். ஓரளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு லிவிங் கண்டிஷனுக்கு, அதாவது கேட்டிங்கன்னா ஒரு வாழக்கூடிய அளவுக்கு இருந்தால் போதும் அப்படின்றது நம்மளுடைய எண்ணம். அவங்களுக்கு வசதி வாய்ப்பு இருக்குது, நூறு கோடியில் வந்து கட்டுறாங்க. இப்போ சொல்கிறாங்க இல்லையா, பளிங்கு மாளிகை கட்டினாங்க, தங்கத்திலேயே வந்து வாசக்கால் வச்சாங்கலாம் சொல்கிறாங்கல்ல, அது அவங்க வசதியை பொறுத்து இருக்குது.
ஓகே. இப்போ இப்போ நீங்க சொன்னீங்கல்ல தனுஷ், ஜெயலலிதா, இப்போ நயன்தாரா, ரஜினி அவர்கள்.
ரஜினி ரஜினி சேர்த்துங்க சார், அவர் கோச்சிக்க போகிறாரு. ஆ ஆமாம், நீங்கள் எப்படி சொல்லுங்கள் இனிமேல்.
ஓகே. எல்லாருமே போ
முதல் ஜெயலலிதா, அப்புறம் ரஜினி, அதுக்கப்புறம் போயஸ் கார்டன் வந்து வந்தவங்களாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. சினிமாவை தவிர்த்துட்டு இன்னும் பலர் இருக்கிறாங்க.
எல்லாருமே போயஸ் கார்டனை செலக்ட் பண்றதுக்கு என்ன காரணம்? அப்படி என்ன அங்க வசதி இருக்கு?
இல்லை, அது எனக்கு நான் சொல்கிறது என்னென்னா, பெரும்பாலும் நான் சொல்கிறேன், அந்த போயஸ் கார்டன்றது அந்த பேரே ஜெயலலிதா அவர்கள் வந்து வாழும்போது இருந்த அதுதான். எம்ஜிஆருடைய அந்த கேட்டால் அந்த வருகை அங்கே வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ சொன்னாதான் பிரச்சனையாயிடுது. தலைமைச் செயலகத்திலேருந்து வந்து பல முறை வந்து அவர்கள் ஜெயலலிதா அவர்களை சந்திக்கிறதுக்கு போகும்போது அப்போ சொல்லுவாங்க, போயஸ் கார்டன் இல்லத்தில் வந்து எம்ஜிஆர் வந்து ஜெயலலிதாவை சந்திச்சார் அப்படின்ற மாதிரி சில தகவல்லாம் வரும். ஸோ அந்த போயஸ் கார்டன்றதே வந்து கேட்டினா அங்கே ராமாவரம் கார்டன் எப்படியோ தோட்டம் எப்படியோ அது மாதிரி கேட்டினா எம்ஜிஆருக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து இரண்டு இடம் வந்து பார்த்திங்கன்னா எம்ஜிஆரால் வந்து பிரசித்தி பெற்ற இடம்தான். எம்ஜிஆர் ஜெயலலிதா அவர்கள் வந்து முதலமைச்சரான பிறகு இன்னும் கொஞ்சம் அது அந்த இடம் ஃபேமஸ் ஆயிடுச்சு.
தோட்டம் தான் அது, தோட்டம்.
ஆமாம், தோட்டம் தான்,
இது போயஸ் கார்டன் தோட்டம்.
அதுவும் தோட்டம் தான். அதை வந்து கேட்டினா வந்து எல்லாருமே அப்போ தோட்டம்னு வச்சுக்கிட்டாங்க சார். உங்களுக்கு சொல்கிறேன்னா, உங்களுக்கு இப்போ இந்த சைடு போனீங்கன்னா சிவாஜி சிவாஜி தோட்டம்னே இருக்குது. இப்போ இந்த நந்தம்பாக்கம் தாண்டி போனீங்கன்னா அங்கே வந்து இப்போ இப்போ இந்த டிஎல்எஃப்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் சிவாஜி தோட்டம். அதே மாதிரி எம்ஆர் ராதா தோட்டம், இது மாதிரி தோட்டம்னு வச்சுக்கிட்டாங்க, கார்டன் அப்படின்னு சொல்லிட்டு. அது மாதிரி ஒரு கேட்டால் இப்போலாம் வந்து அவென்யூ ஏதோ இங்கிலீஷ்லாம் பேர் வச்சுக்கிறாங்க இல்லையா, வளாகம் அப்படின்னு வச்சுக்கிறாங்க. அப்போல்லாம் கேட்டால் கார்டன் தோட்டம்ன்றது ஒரு ஒரு மாடர்ன் நேமாக இருந்துச்சு. ஸோ அந்த மாதிரி இது வந்து ஒரு பாய்ஸ் கார்டன்றது வந்து பார்த்தீங்கன்னா அது பிரிட்டிஷ் பீரியட்லேருந்து அந்த கார்டன்ற அந்த நேம் ஃபார்ம். அதுக்கப்புறம் தான் ஃபார்ம் ஹவுஸ் சகல வசதியும் வச்சுக்கலாம் சார்.
அங்க இருக்க வசதி என்ன சார்?
பணத்துக்கு ஏற்ற வசதி தானே. இப்போ நூற்றி ஐம்பது கோடிக்கு சார் தனுஷ் வீடு கட்டியிருக்காரு. அது வீட்டுக்குள்ளே என்னெல்லாம் இருக்குன்றது நீங்கள் ஒரு கற்பனை பண்ணி பாருங்களேன். ஒரு பத்து கோடிக்கு கட்டினாலே இங்கே லக்ஸரியாக கட்டலாம் சார். பத்து கோடி எவ்வளோ பேர் தொகை தருமா? ஸோ இதெல்லாம் வந்து பணத்திமிரு. இப்போ சொன்னால் தான் கோவம் உடனே வந்து இருக்கணும். பணத்திமிரை காட்டுறது எப்படி காட்ட முடியும்? நான் தான் சொல்கிறேன்ல, ஆறு அடி தான் ஜெயலலிதாவுக்கே ஆறு அடி எடுத்தாங்க. அதில் வந்து கடைசியாக விழுந்த பணம் ஒரு நாலு பத்து ரூபா நோட்டு விழுந்த பார்த்தோம். அந்த பேழையில், சந்தன பேழையில் வச்சுருந்தாங்கல்ல, உள்ளே வைக்கும்போது அவ்வளோதான் பார்த்தோம். சொல்கிறேன் நான், அவ்வளோதான் வந்து ஒரு நாலு பத்து ரூபா வந்து யாரோ வீசி போ வீசி விட்டு தான் நம்ம பார்த்தோம் அந்த காட்சியில். ஆறு அடி தான் எல்லாருக்குமே. நீங்கள் சொல்லுங்க, நீங்கள் ரஜினிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய வீடு இருக்குது. இப்போ ரஜினி கூட தான் சொல்லுவார், என்னென்னு கேட்டால் பணம்னா எனக்கு பிடிக்கவே இல்லை. இது இப்போ சொல்லுவார்ல, பணம்னா ஏன் பணம் பணம் பணம்னா எனக்கு பிடிக்கவே இல்லைன்றாரு.
வாழ்க்கைக்கு பணம் தேவையில்ல,
உண்மைதான், வாழ்க்கைக்கு பணம் அது எல்லாம் தத்துவம்லாம் சொல்லலாம், சரிண்ணா, அதை சொல்லலாம்.
பணம் சம்பாரிச்சுட்டு சொல்லலாம்,
ஆனால் எல்லாம் சொல்லிட்டு இப்போ நம்ம பணம் வேணுன்றது தான் சார், பணம் இல்லாதது தான் எனக்கு அருமை தெரியும். ஸோ அப்படின்னு கேட்டால் சொல்ல நான் தப்புன்னு சொல்ல, உழைக்கிறாரு, உழைச்சி தான் சம்பாதிக்கிறாங்க. யாரும் வந்து இங்கே வந்து கொள்ளடிச்சு சம்பாதிக்கிறாங்க. இதே நயன்தாராவை கூட கேட்டால் உழைச்சி தானே சம்பாதிச்சிருக்கிறாங்க. அது நம்ம தப்பாக சொல்ல முடியாது, உழைப்பு கொட்டாங்க.
உழைப்பை குறை சொல்ல முடியாது.
ஆனால் அந்த உழைப்பு கொட்டும் போது கேட்டால் ஏன் ஒரு லிவிங் கண்டிஷனுக்கு இருந்தால் போதுமே, ஒரு வாழக்கூடிய அளவுக்கு ஒரு ஒரு சொகுசு பங்களா கூட கட்டலாம். இது அதை தாண்டின்னு சொல்கிறேன் நான். இப்போ நூறு கோடிக்கெல்லாம் ஒரு வீடு கட்டுறாங்கன்னா சார், இது அதை தாண்டி இருக்குன்ற நான்.
நீங்கள் கற்பனை பண்ணி பாருங்கள், ஒரு பத்து கோடி கட்டினாலே ஒரு பெரிய அளவு கட்டலாம். நீங்கள் எழுநூறு சதுர அடியில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன போட்டு கட்டினாலும் வந்து கட்டினா பத்து கோடி, இருபது கோடி, முப்பது கோடி, நாற்பது கோடி, நூறு கோடிக்கெல்லாம் வந்து என்ன அப்படி இருந்துரும்னு எனக்கு தெரியல. சரிங்களா? சராசரி. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒரு பெரிய அப்பார்ட்மெண்ட் வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது வீடு இருக்குது. டோட்டல் பட்ஜெட் கட்டினா எழுபது கோடி சொன்னாங்க. இது எவ்வளோ வீடுங்களா? முப்பது வீடு இருக்குது. ஓ, முப்பது என்ன எல்லாமே டபுள் பெட்ரூமு, ஒன்று கீழெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோரில் ட்ரிபிள் பெட்ரூம். ஸோ அது மொத்தமே எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா, இந்த கொத்து எவ்வளோங்க மொத்தம்னு கேட்டிங்கன்னா, எவ்வளோ பட்ஜெட் கேட்டிங்கன்னா எழுபத்தி ஏழு கோடி சம் சொல்கிறாங்க எனக்கு தெரிஞ்ச ஒரு இடத்துல சொல்கிறேன் நான். அப்படி இருக்கும்போது அதுலேயே அவ்வளோ வசதிகள் இருக்குது. சரிங்களா? எல்லாம் சாதாரண எல்லாம் ராஜஸ்தான் மார்பிள் எல்லாம் போட்டு என்ன அதில் வந்து கேட்டினா இவங்க ஒட்டு மொத்தமாக வந்து கேட்டினா வந்து ஒரு நூறு கோடி ரூபாய்க்கு ஒரு வீடு, ஒரே வீடே நூறு கோடி கட்டுறாங்கன்னா.
சார் இது அப்பார்ட்மெண்ட்டா இண்டிவிஜுவல் வீடா சார்?
இண்டிவிஜுவல் வீடு தான் சார், அப்பார்ட்மெண்ட்லாம் கிடையாது. பட் எனக்கு நான் யூகிக்கிறேன், அது வந்து தனுஷ் வீட்டை நான் வந்து கம்பேர் பண்ணி சொல்லவே இல்லை. nayanthara வந்து ஒரு பிளான் பண்ணி கட்டியிருக்கிறாங்க. ஃப்யூச்சரில் வந்து கேட்டால் ரெண்டு பிள்ளைகள் இருக்கிறாங்க. ஒரு பையன் பேர் உயிர், ஒரு பையன் பேர் உலகம். தெரியும் நினைக்கிறேன் உங்களுக்கு, நேம் தெரியும் இல்லையா? வித்தியாசமான பேர், உயிர் உலகம்னு சொல்லிட்டு. ஸோ பிள்ளைகளுடைய எதிர்காலத்துக்காக கூட அவங்கள அவங்களுடைய இன்கம், அவங்க வருமானம் வருமானத்தை கருதி கூட
அப்போ அது வந்து ஸ்டுடியோ இதுல வந்து கட்டினது வியாபார நோக்கத்துல தான்.
வியாபாரம் அதுதான். ஏன்னா ஸ்டுடியோ வடிவத்தில் இருக்கிறதுனால வியாபார நோக்கத்தில் தான் இவங்க கட்டியிருக்கிறாங்க. அவங்களுடைய உழைப்பில் கட்டியிருக்கிறாங்க. நாம் பெருசாக அதை விமர்சனம் பண்ண முடியாது தான். ஆனால் பொதுவான பார்வையில்னு கேட்டிங்கன்னா வந்து இவ்வளோ லக்ஸரியான வந்து வீடு அவசியம் யாருக்குமே இல்லைன்னு, தேவையில்லாதுன்றது தான் என்னுடைய கருத்து. ஒன்று, இந்த வீடு ஒரு வீடாக இல்லாமல் ஒரு ஸ்டுடியோ வடிவத்தில் கட்டியிருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு ஒரு நோக்கம் என்னென்னு கேட்டால் வாடகைக்கு விடலான்னு சொல்லிட்டு தான். சிவாஜி அவர்களுடைய வீடும் வந்து கடந்த காலத்தில் வந்து வாடகைக்கு விட்ட வீடு தான். அவர் படத்துக்கும் விட்டுருக்கிறாரு, வெளிப்படங்களுக்கும் விட்டுருக்குறாங்க. அது மூலமாக ஒரு இன்கம் வருதுன்ற போது அது வந்து அவங்களுடைய விருப்பம் அது. ஆனால் பொதுவாக நான் சொல்லுவேன்னு கேட்டிங்கன்னா ஒரு சராசரியாக ஒரு மனு மனிதர்கள் வந்து வாழக்கூடிய அளவுக்கு ஒரு வீடு தான். லிவிங் கண்டிஷன் அவங்கவுங்க ஸ்டேட்டஸ்க்கு ஏற்ற மாதிரி நான் சொல்கிறேன். இப்போ நமக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கோடியில் வாங்கினாலே பெரிய விஷயம், சரிங்களா?
ம்.
ஆனால் வந்து அவங்க வந்து ஒரு பத்து கோடி, இருபது கோடி, முப்பது கோடி, நூறு கோடின்றாங்க. இப்போ நூறு கோடி, ஆ நீ நூறு கோடியா, நான் நூற்றி ஐம்பது கோடி வீடு கட்டுறேன் பாருங்க. அப்படி தான் ஆரம்பிச்சது, அப்படி தான் ஆரம்பிச்சது. நீ இவ்வளோ ரூபான்னு கேட்டால் நான் பார் ஆயிரத்தி ஐநூறு கோடியில் வீடு கட்டுறேன் பார். இப்படி ஒவ்வொருத்தரும் கேட்டிங்கன்னா அவன் கேட்டால் நான் முந்நூறு கோடி கட்டுறேன், நான் அறுநூறு கோடியில் நான் வீடு கட்டுறேன். அதை விட நம்ம வந்து ஏன்னா இவங்க போகிறாங்கல்ல, இந்த கிரக பிரசஸ்லாம் போய் பார்ப்பாங்க. பார்க்கும்போது கேட்டிங்கன்னா ஸ்டேட்டஸ் அரிப்பு தான் சார் இதெல்லாம்.
Okay okay.
நேரடியாக சொன்னால் இதெல்லாம் வந்து அடுத்தவங்களை பார்த்துட்டு நான் கேட்டேன்னா அதை விட நாம் இதோட பெட்டராக கட்டணும், இதை விட நான் இப்படியான இதுதானே தவிர உண்மையிலேயே அங்கே நிம்மதியாக தூங்க கூட முடியாது இவங்களால. தூங்குறதுக்கு டைம் கூட இருக்காது. நீங்கள் நீங்கள் கேரளா சைடில் போனீங்கன்னா சூப்பராக லக்ஸரியாக கட்டியிருப்பாங்க வீடு. ஆனால் பூட்டு தொங்கும். எங்கே இருக்கிறாருன்னு கேட்டிங்கன்னா சவுதியில் இருக்கிறாருன்னு. நான் ஏதோ கேலி கிண்டலுக்காக பண்ணேன், இது உண்மை நான் சொல்கிறது. இங்கே பல பேர் வந்து கேட்டால் நீங்கள் வீடு கட்டினா அட்லீஸ்ட் அந்த வீட்லையாவது வாழுங்கன்ற நான். வீடு கட்டிட்டீங்கல்ல, அந்த வீட்லையாவது இருங்க.
அங்கே போய் தயாரிப்பாளர்கிட்ட போயிட்டு அங்கே போய் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் போயிட்டு ரூம் போட சொல்லிட்டு அங்கே போய் வந்து உயிரெடுக்காமல் சொன்னா, ஏன் சென்னையிலேயே கூட வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஷூட்டிங்னா ஷூட்டிங் ஸ்பாட் பக்கத்துலேயே ஏதாவது ஒரு ஹோட்டலில் பார்த்து தங்குற மாதிரி தான் இருப்பாங்க.
ம்.
இதை வீட்டுக்கு போயிட்டு கூட அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்தை போயிட்டு வந்துடலாம். சொல்கிறேன் நான், இது வந்து அதீதமானது தான். ஆனால் அவங்க உழைப்பில் அவங்க வாங்கியிருக்கிறாங்க, நம்ம அதை கிரிட்டிசைஸ் பண்ண முடியாது. அந்த டிசைன் வந்து நீங்கள் கேட்டதுக்குன்னா அந்த ஸ்டுடியோ வடிவமைப்பு கேட்டால் வாடகை கொடுக்குற நோக்கமாக இருக்கலாம் ஒரு வேளை. நீங்கள் அப்ரோச் பண்ணி பாருங்கள் ஏதாவது ஷூட்டிங்னா.
ஓகே சார், பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி சார்.